بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய சிஃபத்து ஸலாத்தின் நபி வகுப்பில் தக்பீர் சொன்ன பிறகு, கைகளை கட்டிய பிறகு, துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்கிற அந்த ஆரம்ப துவாவை ஓதிய பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். எனவே துஆ உல் இஸ்திஃப்தாஹ், அல்லாஹும்ம பாஇத் பைனி அல்லது சுப்ஹானக அல்லாஹும்ம அல்லது இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹி லில்லதி அல்லாஹு அக்பர் கபீரா, இப்படி போன்ற துஆ உல் இஸ்திஃப்தாஹ்வை ஓதிய பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி என்று சொல்வது அடிப்படையில் சுன்னத்தான ஒரு விஷயமாகும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. பொதுவாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் எல்லோரும் சொல்வோம். ஆனால் அதில் இந்த வார்த்தைகளை சேர்த்து கொள்வது சிறந்தது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. ஹம்ஸிஹி என்று சொன்னால் விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீண்டுதல், அவனுடைய தீண்டுதலால் ஏற்படக்கூடிய பைத்தியம், அதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வனஃப்ஹிஹி என்று சொன்னால் ஷைத்தானுடைய வஸ்வசாவால் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அகம்பாவம், தற்பெருமை, தகப்புர், கிபுர் என்கிற அந்த தற்பெருமையை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வனஃப்ஸிஹி என்று சொன்னால் அந்த விரட்டப்பட்ட ஷைத்தான் நம்மளை வழிகெடுப்பதற்காக வேண்டி அவன் ஓதக்கூடிய வார்த்தைகள், கவிதை போன்று மந்திரம் போன்று அந்த ஷைத்தானுகள் ஓதக்கூடிய அந்த வார்த்தைகளை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று பொருள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு நான் அல்லாஹ் விடம் அடைக்கலம் தேடுகிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். ஷைத்தானுடைய தீண்டுதலால் ஏற்படக்கூடிய பைத்தியம் பிடிப்பதை விட்டும், ஷைத்தானுடைய வஸ்வசாவால் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அகம்பாவத்தை விட்டும், ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்காக ஓதக்கூடிய படிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், கவிதைகள் போன்றவற்றை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று பொருள்.
அன்பானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்பாக இப்படி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி என்று படிப்பதின் சட்டம் என்ன? பெரும்பாலான அறிஞர்கள் குர்ஆன் ஓதுவதற்கு முன்பாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று படிப்பது சுன்னத் என்று சொல்கிறார்கள். அது வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். சில அறிஞர்கள், இப்னு ஹஸம் ரஹிமஹுல்லா போன்ற சில அறிஞர்கள் ஹிராத்துடைய குர்ஆனுடைய திலாவத்துக்கு முன்பாக, ஹிராத்துக்கு முன்பாக அவுது பில்லா படிப்பது வாஜிப் என்று சொல்கிறார்கள். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களும் வாஜிப் என்கிற கருத்தை தான் தேர்வு செய்திருக்கிறார் என்று சொல்லலாம். வாஜிப் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆதாரமாக காட்டக்கூடிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபஇதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீ குர்ஆனை ஓதும் பொழுது விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடு. பாதுகாவல் தேடு என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, ஏவல். இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை வாஜிப், கட்டாய கடமை என்று தான் எடுத்துக்கொள்ள முடியும். இல்லை அது சுன்னத்து தான் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை, தெளிவான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது என்று சொல்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் வாஜிப் என்பது சில அறிஞர்களுடைய கருத்து, ஷேக் அல்பானி உடைய கருத்தும் அதுதான். ஆனால் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து குர்ஆனுடைய திலாவத்துக்கு முன்பாக அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி, இப்படி ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடுவது என்பது சுன்னத், செய்தால் நன்மை. யாராவது அவுது பில்லா சொல்லாமலே குர்ஆனை ஓத ஆரம்பித்து விட்டால் அது குற்றம் இல்லை என்று பொருள். எனவே நாம் மறந்து விட்டுவிட்டால் வேறு விஷயம், ஆனால் அவுது பில்லா சொல்வதை கடைபிடிக்க வேண்டும். அது வாஜிபாக இருக்கட்டும் அல்லது சுன்னத்தை முஅக்கதாவாக இருக்கட்டும், அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். மறந்து யாராவது விட்டுவிட்டால் அது இன்ஷா அல்லாஹ் குற்றம் இல்லை. சரி, ஒரு வார்த்தை என்ன சொன்னோம்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. சில அறிவிப்புகளில் மற்ற சில சஹாபா பெருமக்கள் கூடுதலாக இரண்டு வார்த்தைகளை அதில் அறிவித்திருக்கிறார்கள். எப்படி? அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி என்றால் என்ன? ஏற்கனவே சொன்னோம். நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு, அந்த ஷைத்தான் போடக்கூடிய பைத்தியம் பிடிப்பது அதை விட்டு, அகம்பாவத்தை விட்டு, அவன் ஓதக்கூடிய அந்த மந்திரங்கள் அந்த வார்த்தைகளை விட்டு.
அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னால் அங்கே என்ன பொருள்? யாவற்றையும் செவி ஏற்கக்கூடிய, யாவற்றையும் நன்கறிந்த அந்த அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் நான் வருகிறேன், அந்த அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை நான் தேடுகிறேன், விரட்டப்பட்ட ஷைத்தான் என்று அடுத்த அந்த வார்த்தைகள். எனவே அங்கு அல்லாஹ்வுடைய இரண்டு தன்மைகள் அஸ்-சமீ அல் அலீம் என்று கூடுதலாக ரசூல் அவர்கள் படித்ததாக வருகிறது. எனவே இந்த இரண்டு வார்த்தைகளை மாற்றி மாற்றி நாம் என்ன செய்ய வேண்டும்? தொழுகைக்கு ஆரம்பத்திலும் சரி, இல்லை குர்ஆன் ஓதுவதற்கு முன்பாக அவுது பில்லா படிப்பதாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு வார்த்தைகளை நாம் கடைபிடிக்கலாம். ஒரு வாசகம் என்ன? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. இன்னொரு அறிவிப்பிலே பல சஹாபாக்கள் அறிவித்த வார்த்தை அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. சில அறிவிப்புகளில் வ நஃப்ஸிஹி வ நஃப்ஹிஹி இப்படியும் வந்திருக்கிறது. இந்த இரண்டு வாசகங்களில் மாற்றி மாற்றி நாம் என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் படித்துக் கொள்ளலாம். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மாத்திரம் சொல்வது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பெரும்பாலும் மக்கள் சொல்கிறார்களே, இந்த வாசகத்தை எந்த ஒரு ஹதீஸிலும் நான் காணவில்லை என்று ஷேக் அல்பானி சொல்கிறார். எந்த ஒரு ஹதீஸிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இந்த வார்த்தைகளை மட்டுமே சொன்னதாக எந்த ஒரு செய்தியிலும் நான் பார்த்ததில்லை. ஆம், அல்லாஹும்ம இல்லா ஃபி மா ஃபி மராசீல் அபி தாவூத் அனில் ஹசன், ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவித்ததாக வரக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அந்த செய்தி என்னது? முர்சல் என்று சொல்வார்கள். ஹதீஸுடைய ஒரு வகை. அந்த வகையானது முர்சல் ஹதீஸ் என்கிற அந்த வகையானது பலவீனமான செய்திகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படி பலவீனமான ஒரு செய்தியில்தான் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கிற இந்த வார்த்தைகள் மட்டுமே வந்திருக்கிறதே ஒழிய ஆதாரபூர்வமான செய்திகளில் வந்த தஅவுத் அல்லது இஸ்திஆதா என்று சொன்னால் ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடக்கூடிய இந்த வார்த்தைகள். ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் வந்த தஅவுத் என்று பார்த்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி அல்லது அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸிலும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இந்த வார்த்தைகள் மாத்திரம் எந்த ஒரு செய்தியிலும் வரவில்லை. சரி, இந்த வார்த்தைகள் சொல்லக்கூடியவர்கள் இப்படியும் சொல்லலாம் என்று சொல்பவர்கள் ஏற்கனவே சொன்ன அந்த வசனத்தில் இருந்து ஆதாரம் எடுப்பார்கள். எந்த வசனம்? ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கிற அந்த வசனம்.
நீ குர்ஆனை ஓதும் பொழுது ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடு என்கிற அந்த வசனம். அதில் பாருங்கள், ஃபஸ்தஇஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எனவே அதே வார்த்தை தான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நாம் சொல்கிறோம் இல்லையா? எனவே அந்த வசனத்தில் இவ்வளவுதானே வந்திருக்கிறது இந்த வார்த்தைகள், அதே வார்த்தையை நாம் என்ன செய்யலாம், தாவூதில் சொல்லிக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், அந்த வசனத்தில் அல்லாஹ் பொதுவாக சொல்லிவிட்டான், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னாலும் தப்பு கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தைகள் என்ன, சுன்னத்தான வார்த்தைகள் என்ன என்று பார்த்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மாத்திரம் ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. மாறாக மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹ் அல்லது அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹ் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக வருகிறது. எனவே வசனத்தில் எல்லாம் பொதுவாக பாதுகாவல் தேடுங்கள் என்று சொல்கிறான். அதை ஹதீஸோடு விளக்கத்தோடு இணைத்து பார்த்தால் இந்த வார்த்தைகளை கொண்டு பாதுகாவல் தேடுவதுதான் நபி வழி சிறந்தது என்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். யாராவது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மாத்திரம் சொன்னால் அது தப்பு கிடையாது. ஆனால் சிறந்தது நபிகள் நாயகம் பயன்படுத்தியதாக வரக்கூடிய அந்த முழு வாசகத்தை படிப்பதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்தது. அதுவே சிறந்த வழி. ஃபஇன்ன கைர ஹதியல் ஹதி முஹம்மதின் ஃபைன கைரல் ஹுதா ஹுதா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிமுறைகளில் மிக சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகும். அடுத்ததாக அவுது பில்லா அந்த தஅவ்வுத் படித்த பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் படிக்க வேண்டும். வலா யஜஹரு பிஹா, சத்தமாக படிக்கக்கூடாது என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார். எனவே தொழுகை ஆரம்பிக்கும் பொழுது ஜமாத் தொழுகையாக இருந்தால் ஃபஜர், மகரிப், இஷா தொழுகையில் சப்தமாக கிராத் ஓதுவார் இமாம். ஆனால் அவரும் என்ன செய்யக்கூடாது, அவுது பில்லா மற்றும் பிஸ்மில்லாவை சப்தமாக சொல்லக்கூடாது. அடுத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஃபாத்திஹா சூராவை ஓத ஆரம்பித்தால்தான் சப்தமாக ஓத வேண்டும். எனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை சப்தமாக சொல்ல வேண்டாம். அடுத்து ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன், நபித்தோழர் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடைய அறிவிப்பை பல வழிகளிலிருந்து ஏறக்குறைய 11 வழிகள், 11 அறிவிப்பாளர்கள் மூலமாக அனஸ் பின் மாலிக் சொன்ன செய்தியை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அடுக்கடுக்காக அப்படியே கொண்டு வருகிறார்கள். அதற்கிடையில் ஹதீஸ் துறை சார்ந்த பல விளக்கங்களையும் ஷேக் அல்பானி அவர்கள் அழகாக சொல்கிறார். அத்தனை செய்திகளிலும் வரக்கூடிய ஆதாரம் என்னவென்றால், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால், அடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் அபூபக்கருக்கு பின்னால், அடுத்து உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலத்தில் உமர் பின் ஹத்தாபுக்கு பின்னால், சில அறிவிப்புகளில் உஸ்மான் பின் அஃபானுக்கு பின்னால் நான் தொழுதேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான் இவர்களில் யாருமே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சப்தமாக சொல்ல மாட்டார்கள். மாறாக இவர்கள் எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த வசனத்தில் இருந்துதான் சப்தமாக ஓத ஆரம்பிப்பார்கள் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். சில செய்திகளில் தெளிவாக சொல்கிறார், ஃபலம் அஸ்மா அஹதம் மின்ஹும் யஜ்ஹரு பி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவர்களில், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், இவர்களில் யாரையும் நான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சப்தமாக ஓத ஆரம்பித்ததாக கேட்டதே இல்லை என்று அனஸ் பின் மாலிக் அவர்கள் சொல்கிறார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனை கொண்டுதான் தன்னுடைய தொழுகையை சப்தமாக தொழ வைக்க ஆரம்பிப்பார்கள். அந்த செய்தி, இந்த அர்த்தத்தில் உள்ள ஒரு செய்தியானது சஹீஹ் புகாரியிலே 743 743வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விரும்பக்கூடிய மாணவ மாணவிகள் எடுத்து பார்க்கலாம். எனவே மாணவர்களே, அனஸ் பின் மாலிக் அவர்களுடைய இந்த செய்தி எல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற வசனத்திலிருந்து தான் என்ன செய்ய வேண்டும்? சப்தமாக ஓத ஆரம்பிக்க வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சப்தமாக சொல்லக்கூடாது, படிக்கக்கூடாது. மாறாக நாவை அசைத்து மெதுவாக சொல்ல வேண்டிய வாசகம் அது. சப்தமாக ஓத வேண்டிய வசனம் கிடையாது. அடுத்ததாக ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த செய்திகளை எல்லாம், இந்த ஹதீஸை எல்லாம் ஆதாரமாக எடுத்துரைத்த பிறகு சொல்கிறார், இதுதான் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து. பிரபலமான இமாம்கள் இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் இவர்களுடைய கருத்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் மெல்லமாக சொல்ல வேண்டும், சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்துதான் சப்தமாக ஹிராத் ஓத ஆரம்பிக்க வேண்டும். ஆம், இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்களுடைய மத்ஹபை சார்ந்த பல அறிஞர்கள் தாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இதையும் சப்தமாக தான் சொல்ல வேண்டும் ஒவ்வொரு தொழுகையிலும். ஜஹரி தொழுகை, அதாவது ஃபஜர், மக்ரிப், இஷா போன்ற தொழுகைகளில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமையும் சப்தமாக தான் சொல்ல வேண்டும் என்பது இமாம் ஷாஃபிஈ மற்றும் சில சஹாபாக்களிலும் சில பேர் இருக்கிறார்கள் அநேகமாக, மேலும் சில உலமாக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சப்தமாக சொல்ல வேண்டும் என்பது. இந்த கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் எந்த செய்திகளை, ஹதீசுகளை ஆதாரமாக வைக்கிறார்களோ அந்த செய்திகளையும் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா குறிப்பிட்டு ஹதீஸ் துறை சார்ந்த பல விளக்கங்களை தருகிறார்கள். அது சொல்லக்கூடிய நேரம் இது இல்லை. சொன்னாலும் மாணவ மாணவிகள் பலருக்கு அது புரியாது. எனவே அவர்கள் சொன்ன அந்த முழு ஆய்வின் சாரம்சம் என்னவென்றால், ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்களே சொல்கிறார்கள், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சப்தமாக சொல்ல வேண்டும் என்பதற்கு இந்த அறிஞர்கள் எடுத்து காட்டக்கூடிய ஆதாரங்கள் அனைத்தையும் ஒருவர் நேர்மையாக படித்து பார்ப்பாலேயானால் லா யஹ்ருஜு மின்ஹா பிஹதீஸின் வாஹிதின் ஸஹீஹின் ஸரீஹ் யதுல்லு அலா மா தஹபு இலை. அவரால் ஒரு ஆதாரப்பூர்வமான தெளிவான பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சத்தமாக தான் ஓத வேண்டும் என்று தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியையும் அவர்களால் கொண்டு வர முடியாது என்று ஆணித்தரமாக ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார். என்ன அர்த்தம்? ஒரு தெளிவான ஆதாரமும் ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தியும் கிடையாது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சப்தமாக சொல்ல வேண்டும் என்பதற்கு. அந்த செய்திகளில் ஓரளவுக்கு ஒரு சிறந்த செய்தி என்று சொன்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சப்தமாக ஓதியதாக அல்லது அனஸ் பின் மாலிக் அவர்களுக்கு அதை சுட்டி காட்டியதாக அப்படியெல்லாம் சில செய்திகள் வருகிறது, பிஸ்மில்லா சப்தமாக ஓத வேண்டும் என்று. ஆனால் அதை குறித்து ஷேக் அல்பானி அவர்கள் பேசும் பொழுது அனஸ் பின் மாலிக் தான் மெல்லமாக ஓத வேண்டும் என்கிற செய்தி அறிவித்திருக்கிறார். அடுத்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அனஸ் பின் மாலிக்கும் பஸ்ராவில் சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, இருவரும் அந்த ஊரில் சந்திப்பதற்கு என்றெல்லாம் பல காரணங்களை தெளிவாக சொல்லி ஷேக் அல்பானி சொல்கிறார், இந்த செய்தியில் பல பிரச்சனைகள் உண்டு, அறிவிப்பு ரீதியாகவும் பிரச்சனைகள் உண்டு, அதில் சொல்லப்பட்ட செய்தியை பார்த்தாலும் பல பிரச்சனைகள் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது சிறந்த செய்தியே பலவீனமான ஒரு செய்தியாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த கருத்துக்கு ஆதாரமாக அமையும் மற்ற செய்திகளை குறித்து என்ன சொல்வது? குறிப்பாக உர்வா பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா இவர்கள் மதீனாவுடைய 7 ஃபுகஹாக்கள், அதாவது சட்டம் அறிந்த உலமாக்கள், சட்ட வல்லுநர்கள் என்று திகழ்ந்த 7 ஃபுகஹாக்களில் ஒருவராக இருந்தார்கள் உர்வா பின் ஜுபைர். அவர்கள் சொல்கிறார், அத்ரக்துல் அஇம்மத வமா யஸ்தஃப்திஹூன அல் கிராஅத இல்லா பி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் மதீனாவிலே பல தொழுகை நடத்தக்கூடிய பல இமாம்களை நான் பார்த்திருக்கிறேன், எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லிதான் தொழுகை ஆரம்பிப்பார்கள். அப்துல் ரஹ்மான் அல் அஅரஜ் என்கிற ஒரு முஹத்திஸ் சொல்கிறார், சேம் அதே கருத்து தான், அத்ரக்துல் அஇம்மத வமா யஸ்தஃப்திஹூன அல் கிராஅத இல்லா பி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்படி என்பானவர்களே, இதுதான் ரசூல் சஹாபா தாபியினுடைய காலத்தில் வழிமுறையாக இருந்திருக்கிறது. சில பேர் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சப்தமாக ஓதியதாக ஒரு சில செய்திகள் வருகிறது சஹாபா தாபியின் சம்பந்தமாக அநேகமாக. ஆனால் அந்த செய்திகளை எல்லாம் நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? சில சமயம் பிஸ்மில்லா சப்தமாக ஓதலாம், பெரும்பாலும் வழமையாக ஒவ்வொரு முறையும் சப்தமாக ஓதுவது நபி வழி அல்ல. அப்படி இருந்திருந்தால் பல சஹாபாக்கள் அதை அறிவித்திருப்பார்கள். ஆனால் அப்படி எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியும் இல்லை. ஆம், சஹாபா ரசூலுக்கு பிறகு சஹாபாவுக்கு பிறகு தாபியின் தபு தாபியினில் சில பேர் சப்தமாக ஓதியதாக வரக்கூடிய செய்திகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? சில சமயம் பிஸ்மில்லா சப்தமாக ஓதலாம்.
ஆனால் நபி வழி பிஸ்மில்லாவை மெல்லமாக ஓதுவதுதான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருந்துதான் தன்னுடைய ஹிராத்தை சப்தமாக ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் சிறந்த கருத்து. எனவே ஷாஃபிஇ மத்ஹபை பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த காலத்தில் கூட பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம் என்று சப்தமாக தான் ஓதுவார்கள். ஆனால் அதைவிட சிறந்த கருத்து இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிப்பதுதான். இதுதான் சுருக்கம். சரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று படித்த பிறகு சப்தமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதுகிறோம். அது சிறி தொழுகை லுஹர் அசராக இருந்தால் அதையும் மெல்லமாக ஓதுவோம். அவ்வாறு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது நிறுத்தி நிறுத்தி ஓதுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். ஒவ்வொரு வசனமாக நிறுத்தி நிப்பாட்டி ஓதுவது. உதாரணத்திற்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ஒவ்வொரு வசனமாக நிப்பாட்டி நிதானமாக ஓதுவது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிராத் எப்படி இருக்கும், எப்படி ஓதுவார்கள்? அதற்கு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலளித்தார்கள், கான யக்தா கிராஅத்தஹு ஆயத்தன் ஆயத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வசனமாக பிரித்து பிரித்து தான் ஓதுவார்கள். சேர்த்து ஓதுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்கமாக இருந்திருக்கவில்லை. எனவேதான் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், இணை வசனங்களை இணைத்து ஓதுவதை விட அந்தந்த வசனம் முடியும் இடத்திலே அடையாளமாக இந்த காலத்தில் அந்த அல்லது பழைய காலத்திலிருந்து அந்த ரவுண்டாக ஒரு வட்டம் போடப்பட்டிருக்கும் இல்லையா, ஒரு ஊசுல் ஆயி என்று சொல்வார்கள். வசனங்கள் முடியக்கூடிய இடம் அது. அந்த இடத்தில் நிறுத்தி ஓதுவதுதான் சிறந்தது. அதற்கு அடுத்த வசனங்களில் கண்டினியூவேஷன் இருக்கலாம், தலைப்பு ரீதியாக அர்த்தம் ரீதியாக தொடர்பு இருக்கலாம். தொடர்பு இருந்தாலும் அங்கு நிப்பாட்டி ஓதுவதே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்கமாக இருந்திருக்கிறது. எனவே ஒரு வசனத்துக்கு அடுத்து வரக்கூடிய வசனத்தோடு தலைப்பு ரீதியாக ஒரு வலுவான தொடர்பு இருந்தாலும் சேர்த்து ஓதுவதை விட நிப்பாட்டி ஓதுவதுதான், ஒவ்வொரு வசனத்தை பிரித்து பிரித்து ஓதுவதுதான் சிறந்த வழிமுறையாகும். அதுதான் முஸ்தஹப். சேர்த்து ஓதினால் தவறு கிடையாது. எது சிறந்தது என்பதுதான் இங்கு பேச்சு. எனவே அன்பானவர்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று இப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி ஓதுவதுதான் சிறந்தது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று சேர்த்து ஓதுவதை விட என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் மலிகி யௌமித்தீன் என்று ஓதுவார், சில சமயம் மாலிகி யௌமித்தீன் என்று ஓதுவார்கள். எனவே அந்த வார்த்தை மூன்றாவது வசனத்திலே மலிகி யௌமித்தீன் என்கிற ஒரு ஹிராத்தும் உண்டு, மாலிகி யௌமித்தீன் என்கிற ஹிராத்தும் உண்டு. இரண்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய வழிமுறைதான், உச்சரிப்புதான். மலிக் யோமித்தீன் என்று சொன்னால் தீர்ப்பு நாளுடைய அரசன். மாலிக் யோமித்தீன் என்று சொன்னால் தீர்ப்பு நாளின் உரிமையாளன், அதிபதி என்று பொருள். லேசாக பொருள் மாறும். இரண்டு வகையிலும் ரசூல் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். பல சஹாபாக்கள், பல தாபீன்கள் என்று அந்த ஹிராத்தை அறிவித்திருக்கிறார்கள். எனவே இரண்டையும் மாற்றி மாற்றியும் இன்ஷா அல்லாஹ் ஓதலாம். அடுத்த வகுப்பிலே சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்புகள் என்ன, சூரத்துல் ஃபாத்திஹா தொடர்பான சட்டங்கள் என்ன என்பதை நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தொடர்ந்து மார்க்க கல்வியை தேடக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அதை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.